எல்லோருக்கும் இனிய pongal திருநாள் வாழ்த்துக்கள்.
Hi hello friends, welcome to Kodak cooking. Pongal எல்லா வீட்லேயும் சூப்பராக வச்சுருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லோரும் பொங்கலை சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. நாங்களும் நிறைய pongal வச்சு சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணோம். இது அம்மா வீட்டோட pongal. ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணி நைட்டு வச்சு சாமி கும்பிட்டு பொங்கலை செலிப்ரேட் பண்ணுவோம். pongal பானை நம்ம அடுப்பில் வச்சு எரிப்போம். அது ஃபுல்லாக கருப்பாயிடும். அதுக்கப்புறம் கழுவுறதுல இருக்க போராட்டம் தான் எல்லாத்துக்கும் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த டிப் வந்து லாஸ்ட் இயரே நான் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. திருப்பியும் நான் போடுறேன். இது பியூர்லி பார்த்திங்கன்னா அம்மாவோட டெக்னிக் தான். ஒன்றும் இல்லைங்க, pongal பானை நம்ம வைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இல்லை அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கூட தோசை மாவு, நம்ம வீட்டில் இருக்க சிம்பிளான தோசை மாவு நம்ம இது மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். pongal பானையெல்லாம் ஃபுல்லாக கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் வந்துட்டு நல்லா தோசை மாவை இது மாதிரி அப்ளை பண்ணிடுங்க. இது எந்த பாத்திரத்துக்கும் அப்ளை பண்ணால், ஸ்டீல் பாத்திரமாக இருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஈவன் நீங்கள் அடுப்பில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை கேஸில் வைக்கிறதா இருந்தாலும் இதை ஃபாலோ பண்ணலாம். தோசை மாவை நல்லா கெட்டி தோசை மாவாக எடுத்துகிட்டு இதில் அப்ளை பண்ணிக்கோங்க. தோசை மாவு புளிச்சிருந்தாலும் பரவாயில்ல, நார்மலாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம நல்லா காய விடலாம். நிறைய பேர் சோப்பு, ஆயில் இது மாதிரி நிறைய அப்ளை பண்ணுவாங்க, அது ஈஸியாக கழுவுறதுக்கு வரும் அப்படின்னு. அதை விடவே இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு. வாஷ் பண்ணுறதுக்கு அப்படியே அழகாக எடுத்துகிட்டு வந்துடும். உங்களுக்கு நல்லா கருப்பாக அடி பிடிக்கிறது, ரொம்ப கஷ்டமாக போட்டு வளர்க்குறது, இது மாதிரி எதுவுமே ப்ராப்ளம் இருக்காது. இது மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேன் இருந்ததுன்னா நல்லா நம்ம காய வச்சுக்கலாம். நம்ம காயறதுக்கு முன்னாடியே அதுக்கு நம்ம பொட்டு எல்லாமே வைப்போம் இல்லையா? பானைனா pongal பானை அப்படிங்கும்போது பொட்டு வைப்போம், திருநீர்லாம் வைப்போம். pongal பானையில் திருநீர் வைக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா அது காயறதுக்கு முன்னாடியே நம்ம திருநீர் நல்லா கையில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பட்டை போட ஆரம்பிச்சிடலாம். மூணு சைடும் பாருங்கள், இந்த மாதிரி திருநீரில் அப்படியே காயறதுக்கு முன்னாடியே பட்டை போட்டுருங்க. அதுக்கு மேலே குங்குமம் எல்லாமே வச்சு விட்டுருங்க. காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பானை ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. காயறதுக்கு முன்னாடியே இது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. இப்போ நம்ம நல்லா ஃபேனில் வச்சு காய வச்சிடலாம். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வச்சிட்டிங்கன்னா கூட ஃபேன் இல்லைன்னா கூட அது காஞ்சிரும். இப்போ எல்லாத்தையும் அப்ளை பண்ணி வச்சாச்சு. இப்போ மண்ணெல்லாம் கூட்டி மண் அடுப்பில் பொட்டு திருநீர் எல்லாமே இதே மாதிரி அதே ப்ராசஸில் வச்சாச்சு. நம்ம எப்படி ப்ராசஸில் pongal செய்கிறோமோ அதே டெக்னிக்கில் என் பையனும் இன்னொரு சைடில் அடுப்பு எல்லாமே பண்ணி சின்ன பானை வச்சுட்டு இதே பானையில் pongal வருஷம் வருஷம் வைப்பாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்களையும் செய்ய விட்டுறது. நம்ம எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி அடுப்பு கூட்டிட்டு அதுக்கு பொட்டு வச்சு pongal பானை வச்சு எல்லாம் பண்ணாங்க. ஊரில் நிறைய கலர் கோலம்லாம் போட்டாச்சு. இங்கே சிம்பிளாக அம்மா வந்து சிம்பிளாக ஒரு கோலம் போட்டாங்க. பொங்கல்னாவே வீடை க்ளீன் பண்ணுறது தான். க்ளீன் பண்ணி பெயிண்ட் அடித்து அதுக்கப்புறம் நம்ம அதை செலிப்ரேட் பண்ணுறது தான் pongal. விவசாயம் வச்சுருக்கவங்க அந்த பயிர் நல்லா வளரணும் அப்படின்னு சாமி கும்பிடுவாங்க. எல்லாருமே பொங்கலை சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கோலம்லாம் போட்டதுக்கப்புறம் pongal பானையை அடுப்பில் ஏற்றிடலாம். நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ pongal பானையை அடுப்பில் வச்சாச்சு. சின்ன பானை சக்கரை பொங்கலுக்கு, பெரிய பானை வெண்பொங்கலுக்காக வச்சுருக்கோம். அரிசியை நல்லா கழுநீர் பிடிச்சிட்டு அந்த தண்ணியை இந்த pongal பானையில் ஊற்றுவாங்க.
அந்த pongal பானை நிறையிற அளவுக்கு ஃபுல்லாக ஊற்றணும். அந்த அரிசி தண்ணி தான் ஊற்றுவாங்க. ஒரு பருக்க கூட உள்ளே விழுவக்கூடாது. அப்படி விழுந்துச்சுன்னா பொங்கிட்டே இருக்கும். இந்த அரிசி தண்ணி தான் நல்லா நுர கட்டி அப்படியே வெளியில் வந்து விழும். எல்லாருமே இந்த மெத்தடில் செஞ்சுருப்பீங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மெத்தட் இருக்கும். கேஸ் அடுப்பில் வைக்கிறவங்க இருப்பாங்க, கிராமத்தில் இந்த ஸ்டைலில் செய்வாங்க. இப்போ சூடம் வச்சு ஏற்றி சாமி கும்பிட்டு விறகு கூட்டி நம்ம அடுப்பை எரிக்க ஆரம்பிச்சிட்டோம். வருஷம் ஒரு முறை இந்த pongal வைக்கிறப்போ எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெவியான வேலை இருக்கும். வீட்டில் வேலை பளு ஜாஸ்தியாக இருக்கும். ஏன் அப்படின்னா க்ளீன் பண்ணுறது தான். pongal அப்போ தான் எல்லார் வீட்லேயும் ரொம்ப டீப் க்ளீன் பண்ணுவாங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லார் வீட்லேயும் டீப் க்ளீன் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்றப்போ ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒரு சைடு என்னோடய பையனோட பொங்கலும் டெக்கரேட் பண்ணி எரிச்சிட்டு இருந்தான். இன்னொரு சைடு அப்பா கரும்பெல்லாம் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சாமி வாசலில் தான் வச்சு கும்பிடுவோம். இங்கே மாடு கிடையாது, அதனால் பொங்கலை வாசலில் வச்சு pongal ரெடியானதுக்கப்புறம் கும்பிடுவோம். ஒரு பானை என்னோடது, இன்னொரு பானை அம்மாவோடதுன்னு சொல்லி எரிச்சிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு என்னோடது தான் பொங்கி வெளில வந்தது. இந்த கழநீர் தண்ணி ஊற்றும் போது நல்லா பொங்கி வெளில வரும். அப்போது நம்மளது ஃபஸ்ட்டு பொங்கி வரும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம பொங்கி வந்ததுக்கப்புறம் நல்லா சாமி கும்பிட்டுட்டு அரிசியை போடலாம். ஒரு கைப்பிடி அரிசி போட்டதுக்கப்புறம் அந்த தண்ணி, சூடான தண்ணியை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடணும். பாதியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அரிசியை போடணும். என்னோடய பையனோட பொங்கலும் பொங்கி வந்துருச்சு. அவனும் சாமி கும்பிட்டு போட்டான். இந்த குட்டி பானையில் சக்கரை pongal வைப்போம். அதனால அரிசி பருப்பு எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. பெரிய பானையில் வெண்பொங்கல் வச்சுருந்தோம், அதுவும் நல்லா பொங்கி வெளில வந்துருச்சு. அதையும் அதே ப்ராசஸில் தண்ணியெல்லாம் வெளில எடுத்துகிட்டு சாமி கும்பிட்டு அரிசி போட்டுட்டு அதுக்கப்புறம் அதையும் எரிக்க ஆரம்பிச்சிட்டோம். சக்கரை பொங்கலுக்கு அரிசி பருப்பு நல்லா குழைவாக வேகணும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சூடான எடுத்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா குழைவாக வேக விட்டணும். அதுக்கப்புறம் தான் கடைசியாக வெல்லம் போடணும். முதலே வெல்லம் போட்டுட்டிங்க அப்படின்னா தண்ணி மாதிரி போயிடும். நல்லா குழைவாக வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அளவான வெல்லத்தை இது கூட சேர்த்துக்கணும். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் வெல்லம் நல்லா கரைஞ்சி அதுவே நல்லா தண்ணி மாதிரி கொஞ்சம் கொடுக்கும். அதுக்கப்புறம் ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு நம்ம நல்லா கிளறி விடணும். வெல்லம் சேர்க்குறப்பையும் நல்லா முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்ததை சேர்க்குறப்பவும் ஒரு கம கமன்னு வாசனை வரும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். முந்திரி திராட்சை பவுட்ரு பண்ண ஏலக்காய் எல்லாமே ஏற்கனவே நெய்யோடு சேர்த்து வறுத்து வச்சுருக்கு. அதையும் மேலாப்பில் அப்படியே கொட்டிட்டு கிளறி விட்டோம்னா அட்டகாசமான சக்கரை pongal சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா இதை கலந்து விட்டுட்டு மிதமான தணலில் லைட்டாக வெந்தால் போதும். இது நல்லா பதமாகிடும். வருஷத்து இடையில எப்போயாவது சக்கரை pongal சாப்பிட்ணுன்னு நினைப்போம், ஆனால் செய்யவே முடியாது. மோஸ்ட் ஆஃப் the time செய்ய முடியாமல் தான் போகும். அது ஏன்னு தெரியாது. pongal அப்போ தான் நம்ம செய்கிற மாதிரி வரும். அதனால் இந்த சக்கரை பொங்கலுக்கு ரொம்ப டிமாண்ட் ஜாஸ்தி. இது எங்கள் வீட்டு சேவலில் ஒன்று, ரொம்ப அழகாக இருக்கும், வெள்ளை வெள்ளையர்னு. அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் கோழி அப்படின்னா. அது பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது இன்றைக்கி. அதனால் அதை கையில் எடுத்து வச்சுட்டு இருந்தான். ஒயிட் கலரில் சேவல் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது.
இப்போ அம்மாவோட வெண்பொங்கலும் ஒரு சைடு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா குழைவாக வேக வச்சுட்டாங்க. இப்போ ரெண்டத்தையுமே மூடி வச்சு நல்லா புழுங்க விட்டாச்சு. இனிமேல் சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணுறது தான். வாழெல்லாம் விரித்து தேங்காய் பழம் இதெல்லாம் ஒரு சைடு வச்சு சாமி கும்பிட்றதுக்கு அப்பா ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்னொரு சைடு வாழைப்பழம்லாம் போட்டு பஞ்சாமிர்தம் மாதிரி பிசைவோம். இது எதுக்குன்னா வெண்பொங்கல் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு. நல்லா கழிஞ்ச வாழைப்பழம் நிறைய எடுத்து ஒரு குண்டால போட்டு நல்லா பிசைஞ்சு அது கூட நாட்டு சக்கரை போட்டு நெய் போட்டு நல்லா பிசைஞ்சு அதுக்கப்புறம் நம்ம வெண்பொங்கலில் வச்சு சாப்பிடும்போது அப்படியே அமிர்தமாக இருக்கும். அதுக்காக இந்த ப்ராசஸ் பண்ணுவாங்க. இப்போ வாழை இலையில சக்கரை pongal வெண்பொங்கல்லாம் வச்சு நம்ம பிசைஞ்ச பஞ்சாமிர்தமும் வச்சு நம்ம சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஊதுபத்தி ஏற்றி சாம்பிராணி காட்டி தேங்காய் உடச்சி நீர் வழவி சாமி கும்பிட ஆரம்பித்தாச்சு. குழந்தைங்களுக்கு இப்போ இருந்தே நம்ம செய்கிற ப்ராசஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுத்தா அவங்க ஆர்வமாக செய்வாங்க, அதை ஃப்யூச்சரில் கற்றுக்குவாங்க. ஸ்கூலில் கூட இப்போ pongal விழா எல்லாமே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸ்கூலில் படிக்கிறதும் தாண்டி இது மாதிரி விஷயங்களும் அவங்களுக்கு கற்றுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்கள் குழந்தைங்களும் வீட்டில் செஞ்சுருப்பாங்க, சாமி கும்பிட வச்சுருப்பீங்க. வீடு ஃபுல்லாக நல்லா டீப் க்ளீன் பண்ணி சாம்பிராணி காட்டி இந்த pongal விழாவை நம்ம செலிப்ரேட் பண்ணும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும். எல்லாருமே அதை வீட்டில் சூப்பராக பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். பெரியவங்க கூட சேர்ந்து தாத்தா பாட்டி கூட சேர்ந்து இந்த பொங்கலை நம்ம செலிப்ரேட் பண்ணும்போது குழந்தைங்களுக்கும் ஒரு நல்ல வைப் கிடைக்கும். வாழையில வாசத்தோட இந்த சூடான pongal, சக்கரை பொங்கலாக இருந்தாலும் வெண்பொங்கலாக இருந்தாலும் உள்ளே போகும்போது அப்படியே சூப்பராக இருக்கும். நம்ம பிளேட்டில் வச்சு சாப்பிட்றத விட வாழை இலையில வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் pongal வச்சுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் பெரியம்மா வீடு இருக்குது. அவங்க வீட்டில் இந்த ஆட்டுக்குட்டி மாடு எல்லாமே வச்சுருக்காங்க. அங்கேயும் ஈவினிங் இதே டைமில் தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த டைமுக்கு போயிட்டோம். ஆடு மாடு இதெல்லாம் பார்க்குறதுக்கு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப இருட்டிருச்சு. அதனால் இதெல்லாம் நம்ம காமிக்கிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் இருட்டில் காமிக்கிற மாதிரி இருந்துச்சு. அங்கேயும் பார்த்திங்கன்னா அந்த சேவல் எப்படி வெள்ளை வெள்ளைன்னு இருந்ததோ அதே மாதிரி வெள்ளை கலரில் நல்லா ஒரு மாடு இருந்துச்சு. அழகாக இருந்துச்சு. இருட்டுனா கூட அது நல்லா பளிச்சுன்னு தெரிஞ்சிச்சு. அதுக்கு எல்லாம் ஆபூஷணம்லாம் காட்டி நல்லா வாழைப்பழம்லாம் கொடுத்து பக்கத்துலேயே தடவி குடிச்சு அழகாக பொறுமையாக நின்றுச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. pongal எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் கரிநாள் சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்துட்டு நம்ம பெரியவங்களுக்கு சாமி கும்பிடுவாங்க. அதாவது இறந்து போன பாட்டி தாத்தாவுக்கு படையல் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அதுக்கு இனிப்பு பணியாரம்லேருந்து பருப்புலேருந்து நம்ம மட்டன் சிக்கன் இது எல்லாமே வச்சு சாமி கும்பிடுவாங்க.
அவங்களுக்கு.
படையல் வைக்கிறதுக்காக காக்காவுக்கு சாப்பாடு மொதல் வச்சுட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். எங்கள் வீட்டில் pongal இது மாதிரி சூப்பராக நிறைவாக கொண்டாடி முடிச்சிட்டோம். உங்கள் வீட்லேயும் நல்லா கொண்டாடிப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா kodak cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். Thank you for வாட்சிங். டாடா, பாபாய்.